ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு எங்கள் மாமனார், தாத்தா, பாட்டி எல்லாத்துக்கும் நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டோம். பாப்பா இதெல்லாம் நான் தான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அவ்வளோ அழகாக எல்லாம் எடுத்து வச்சா. ஈவன் படையலையிலே கூட அவள் தான் எடுத்து வச்சா. அந்த சைட் கேப்பில் அப்பாவும் பையனும் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி விளையாடட்டும், தம்பி கீழே இறக்கி விட்டா ஒரு வேலை நம்மளை செய்ய விட மாட்டான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நாங்களும் அந்த சைட் கேப்பில் எல்லா வேலையும் முடிச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு தேங்காய் உடச்சாச்சு. தேங்காய் அவ்வளோ அழகாக உடஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் கற்பூர தீபம் காமிச்சு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டோம். தம்பி வந்து நான் தான் கற்பூரம் காட்டுவேன்னு சொல்லி செம்ம ரகலை பண்ணாலும் அத்தை அவன் கையில் கொடுத்து, சரி நீயே உன் தாத்தாக்கு காமி அப்படின்னு சொல்லி அவனை வச்சு காமிக்க சொன்னாங்க. அவன் காமிச்சு முடிச்சோன்னா எல்லாரும் சாமி கும்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அத்தை தீர்த்தம் கொடுத்தாங்க. பாப்பா வந்து லெஃப்ட் ஹேண்டில் வாங்கினா, அத்தை நோ நோ ரைட் ஹேண்டில் தான் இப்படி தான் வாங்கணும்னு சொல்லி அவளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. பாப்பாவும் அதை கேட்டு அவ்வளோ அழகாக ஃபிங்கர்லாம் மடக்கி சூப்பராக தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டா. அதுக்கப்புறம் இலையில வச்சிருந்த சாப்பாடெல்லாம் காக்காய்க்கு வைக்கணும் அப்படிங்கிறக்காக அத்தை அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை பார்த்து பார்த்து அப்படியே சமைச்சாங்க எல்லாத்தையும். ஸோ எல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு அவர்கிட்ட காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் மேலே போகிறோம் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு. ஸோ மேலே போய் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு காக்காய்க்கு சாப்பாடு வச்சோம். அன்னைக்கு காக்கா செம்ம பிஸியாக இருக்கு. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே காக்காய்க்கு அன்றைக்கி சாப்பாடு வச்சுருப்பாங்க. ஸோ பட் எங்களுக்கு ரொம்ப பசி வேறு அன்னைக்கு. ஸோ சாப்பாடை காக்காய்க்கு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் காக்கா காக்கான்னு பயங்கரமாக கத்திட்டு இருந்தார். சரி காக்கா வந்தாலும் ஓகே, இல்லைன்னா நம்ம போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு கீழே போய் எங்களோட சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்குலாம் லைக் பண்ணுங்கள். Thank you.